பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.4 மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். ஏரியின் நீர்மட்டத்திலிருந்து h metre உயரத்தில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து ஒரு மேகத்தின் ஏற்ற கோணம் θ1 மற்றும் ஏரி நீரில் விழும் மேகபிம்பத்தின் இறக்க கோணம் θ2 எனில் தரையிலிருந்து மேகத்தின் உயரம் h into tan theta 1 plus tan theta 2 by tan theta 2 minus tan theta 1 என நிரூபிக்கவும்னு கேட்கப்பட்டிருக்கு. இதில் கடல் நீர் மட்டத்தின் பிசி என்பது ஏரியின் நீர்மட்டமாக இருக்குது. இதில் இருந்து ஹெச் மீட்டர் உயரத்தில் உள்ள ஒரு புள்ளி, நீர்மட்டம் பிசியில் இருந்து ஹெச் மீட்டர் உயரத்தில் உள்ள ஒரு புள்ளி ஏன்னு எடுக்கிறோம். இதில் இருந்து ஒரு மேகத்தை பார்க்குறாங்க. ஏற்ற கோணம் θ1ன்னு கொடுத்துருக்கு. மேகம் இருக்கக்கூடிய நிலை ஈன்னு எடுத்துக்கிறோம். அடுத்து இறக்க கோணம், மேக பிம்பத்தின் இறக்க கோணம் சிஇ என்பது நீர்மட்டத்திலிருந்து மேகத்தின் உயரம். அப்போ அதனுடைய பிம்பம் அப்படிங்கிறப்ப கீழே நீருக்கடியில் விழுது. மேகபிம்பத்தின் உயரம், மேகத்தின் உயரம்னா h metre plus x metre ரெண்டையும் கூட்டிக்கிறோம். அப்போ ஹெச் ப்ளஸ் எக்ஸ் என்பது பிம்பத்தின் உயரமாக இருக்கும். அதனுடைய கோண அளவு இறக்க கோணம் θ2ன்னு என கொடுக்கப்பட்டு கீழ்காணும் நிபந்தனையை நம்ம நிறுவுறோம். படத்திலிருந்து என்னென்ன மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கோ தெரிஞ்ச மதிப்புகள் அனைத்தையும் எழுதிக்கலாம். படத்திலிருந்து பிசி என்பது ஏரியின் நீர்மட்டம், ஏரியின் நீர்மட்டம். அடுத்து தரையிலிருந்து மேகத்தின் உயரம், தரைப்பகுதியில இருந்து மேகத்தின் உயரம் அப்படிங்கிறப்ப ஹெச் ப்ளஸ் எக்ஸ் மீட்டர். தரைப்பகுதியில இருந்து மேகத்தின் உயரம், தரையிலிருந்து மேகத்தின் உயரம் h x plus h metre. இதுவே தான் பிம்பத்தின் உயரமாகவும் நமக்கு இருக்கும். எக்ஸ்ன்னு நம்ம இடியை எடுத்துக்கிறோம், ஹெச் ப்ளஸ் எக்ஸ்ன்னு எடுத்துருக்குறோம். அதே போல் அடுத்து பிசிஏ என்னன்னு எடுக்கிறோம். என்ன மதிப்புன்னு தெரியாது, ஒய்ன்னு எடுக்கிறோம். பிசி ஒய்யாக இருந்ததுன்னா இணைக்கோடு ஏடியும் என்னவாக தான் இருக்கும், ஒய் என்க. பிசி ஒய்யாக இருந்ததுன்னா ஏடியும் ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏடிஇயில் கோணம் எடுத்துக்கிறோம். Tan theta 1 equal to எதிர்பக்கமானது DE by அடுத்துள்ள பக்கம் AD. Tan theta 1 equal to டிஇயோட மதிப்பு எக்ஸ், ஏடி ஒய்இ. ஒய்யோட மதிப்பு தெரியணும்னா tan theta 1 இடது பக்கம் வலது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா பை tan theta 1. இது சமன்பாடு 1, y equal to x by tan theta 1. மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏடிஎஃப்இல் இறக்க கோணம் θ2 எடுக்கிறோம். Tan theta 2 மொத்த எதிர்பக்கம்ங்கிறது என்ன? டிஎஃப் டீட்டா 2க்கு அடுத்துள்ள பக்கம் அப்படிங்கிறது அதே ஏடி தான். டேன் டீட்டா 2 அப்படியே வைக்கிறோம். டிஎஃப் அப்படிங்கிறத பிரிக்கிறோம். டிசி ப்ளஸ் சிஎஃப்னு பிரிச்சுக்கிறோம். பை ஏடின்னு இருக்குது. மதிப்புகளை பிரதியிடலாம். Tan theta 2 equal to DC என்பது ஹெச், சிஎஃப் என்பது h plus x by AD, AD என்பது ஒய். இப்போ tan theta 2 equal to h plus h 2h plus x by y. Y இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்போ y equal to 2h plus x by tan theta 2 ஆனது வலது பக்கம் வந்துடும், பை tan theta 2. இது சமன்பாடு 2ன்னு கொடுத்துடலாம். இரண்டு சமன்பாடுகள்லையும் இடது பக்கம் ஒய் மதிப்புகள் சமமாக இருக்கிறதுனால வலது பக்கத்தை சமப்படுத்திக்கலாம். எக்ஸ் பை tan theta 1 by 2h plus x by tan theta 2. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். அதாவது எக்ஸ் பை tan theta 1ங்கிறது அப்படியே இருக்கட்டும். இதை ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். வலது பக்க மதிப்பை tan theta 2ங்கிறது இரண்டுக்குமே பொதுவாக இருக்குங்கிறதுனால 2h by tan theta 2 plus x by tan theta 2. X எல்லாம் இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா x by tan theta 1 plus எக்ஸுங்கிறது இடது பக்கம் வந்ததுன்னா minus x by tan theta 2 equal to 2h by tan theta 2. X minus x ரெண்டுலையும் இருக்கிறனால எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். அப்போ 1 by tan theta 1 minus 1 by tan theta 2ன்னு வந்துடும், equal to 2h by tan theta 2. Cross multiple பண்ணிக்கலாம். 1 பெருக்கல் tan theta 2 tan theta 2 minus 1 பெருக்கல் tan theta 1 tan theta 1 by common denominator என்னவாயிடும்? Tan theta 1 into tan theta 2. இது பொதுவான டினாமினேட்டர் ஆகிடும், equal to 2h by tan theta 2. இடது பக்கமும் வலது பக்கமும் டிவைடில் இருக்கக்கூடிய tan theta 2 பொதுவாக இருக்கிறதுனால அது கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பு எக்ஸ் பெருக்கல் tan theta 1 tan theta 2 minus tan theta 1ங்கிறது நியூமரேட்டரில் இருக்குது, பை டினாமினேட்டரில் tan theta 1 அது மட்டும் மீதி இருக்குது. வலது பக்கம் 2h. எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மற்ற மதிப்புகளை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா 2h tan theta 1 வரப்ப பெருக்கல்ல tan theta 1 by tan theta 2 minus tan theta 1. இது எக்ஸோட மதிப்பாக கிடைக்குது. அடுத்து இதிலிருந்து தரையிலிருந்து மேகத்தின் உயரம் என்னான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. தரையிலிருந்து மேகத்தின் உயரம், மொத்த உயரம் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ஹெச் ரெண்டையும் கூட்டிக்கிறோம். தரையிலிருந்து மேகத்தின் உயரம் equal to x plus h. எக்ஸின் மதிப்பானது 2h into tan theta 1 by tan theta 2 minus tan theta 1 plus h. H அப்படியே கொடுத்துடலாம். இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். 2h into tan theta 1 plus h into tan theta 2 minus tan theta 1 by common denominator என்னவாகும்? Tan theta 2 minus tan theta 1. 2h into tan theta 1 plus h ஆல் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா h into tan theta 2 minus h into tan theta 1 by common denominator tan theta 2 minus tan theta 1. H tan theta 1ங்கிறது பொதுவாக இருக்கிறனால மைனஸ் பண்ணிக்கிட்டோம்னா 2h minus h, இப்போ h tan theta 1 plus h tan theta 2 by common denominator tan theta 2 minus tan theta 1. H பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். H into tan theta 1 plus tan theta 2 by tan theta 2 in minus tan theta 1. இதுதான் நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனை. Therefore தரையிலிருந்து மேகத்தின் உயரம் h into tan theta 1 plus tan theta 2 by tan theta 2 minus tan theta 1 என நிரூபிக்கப்பட்டது. Thank you.